Hi friends, welcome to our channel Saho Pet Farm viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இருக்க ஆடுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் கொஞ்சம் வட இந்திய ஆடுகள், கொஞ்சம் ஃபேன்சி ஆடுகள், கொஞ்சம் கொடி ஆடு அப்படி நம்ம வச்சுருக்கோம். இதில் ஹைதராபாதி, பீட்டல், பார்பரி, பிட்மி, சிலோகி அப்படி கொஞ்சம் ஆடுகளும், கொடி ஆடு கொஞ்சம் இருக்குது, புள்ளிக்குட்டி, இப்படி கொஞ்சம் ஆடுகளை வச்சுருக்கோம். இதில் மெயில் இருக்குது. மெயிலு கொஞ்சம் செப்பரேட்டாக தான் வச்சுருக்கோம். ஒரு வயசுக்கு மேலே உள்ள மெயிலெல்லாம் செப்பரேட்டாக வச்சுருக்கோம். அதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்க மெயில்கள். இவங்களை பார்க்கறதுக்கு இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கணும். அது ரீசன் என்னென்னு சொன்னால், நம்ம ஊரில் மழை ரெண்டு மூணு மாதம் மழையாக இருக்குது, வெளியெல்லாம் அதிகமாக விட முடியலை. அது ஒன்று. இனி ஒன்று என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்துட்டு டிவார்மிங் கொடுத்தோம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் டிவார்மிங் கொடுத்தது. அதனாலேயும் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி கீழே எல்லாம் ஈரமாக இருக்குது தண்ணி, அது கீழே போய் படுத்தடுத்து மேலெல்லாம் கொஞ்சம் உடம்பெல்லாம் அழுக்காக இருக்குது. அது பார்க்குறவங்களுக்கு உடம்பெல்லாம் அழுக்காக இருக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதே மாதிரி தெரியும். அதான் நான் முதல்ல விஷயத்தை சொல்லுது. இதில் நம்ம ஆடுகளுக்கு நம்ம என்ன ஃபீடு கொடுப்போம்னா, காலையில் எட்டு மணி அளவில் கொஞ்சம் ஆடுகளுக்குள்ள ஃபீடு மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அது கோய தூத்துக்குடியிலேருந்து பேக்கில் அனுப்பி விடணும். ஒரு பேகு ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா. நிறைய மிக்ஸ்டு தானியங்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும். அதை காலையில் எட்டு மணிக்கு மிக்ஸ் பண்ணி வச்சு கொடுப்போம். கொடுத்துட்டு கொஞ்சம் கழித்து கொஞ்சம் சைலேஜ் கொடுப்போம். மத்தியானம் போல் கொஞ்சம் சூப்பர் நேப்பியர் அதை சாப் கட்டருக்கு கட் பண்ணி வச்சு கொடுக்குது. சாயங்காலம் கொலை கொடுப்போம். கொலை, ஓலை, இதே மாதிரி நம்ம ஊரில் எது கிடைக்குதோ அதை கொடுப்போம். ரொம்ப மழையாக இருந்தால் வைக்கோல் கொடுப்போம். இதுதான் நம்ம ஃபீடு கொடுக்குறது. இதுலேயும் கொடி ஆடில் கொஞ்சம் ஆடுகள் வந்துட்டு சின்ன சைஸில் இருக்குது. ஒரு நாலஞ்சு ஆடு வந்துட்டு ரொம்ப சின்னது, நாலு மாதம் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு இடையில உள்ள ஆடுகள். அது அதுகளுக்கு என்னென்னா சாப்பாடு கரெக்டாக கிடைக்கல, மற்றதெல்லாம் கொடுக்காது. அதனால் அது கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அடுத்த ஒரு வாரம் கழித்து அதை தனியாக செப்பரேட்டாக ஒரு இடத்துல போட்டு தனியாக சாப்பாடு கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம நம்ம ஃபீடு எல்லாமே கரெக்டாக தான் கொடுக்கும், அழகாக கொடுக்கும். ஆனாலும் நம்ம ஃபார்மு தொடங்குறதுக்கு முன்னாடி, அதான் நான் ஃபார்மு தொடங்க நம்ம யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பார்ப்போம் ஃபார்முகளை பற்றி. அப்போ என்ன சொல்லணும்னா, மேக்ஸிமம் நைன்டி பர்சன்டேஜ் சேனல்களையும் சொல்லுது, ஆடு வளர்த்தா லாபம், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபம், ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ வெயிட்டு போடும், நாலு கிலோ வெயிட்டு போடும்னு சொல்லுவாங்க. அதை நம்பி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் ஆடு வளர்த்தன்னா, ஏன்னா நம்ம அந்த ஆடு எடுத்து ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை ஆக போகுது, இது வரைக்கும் எந்த ஒரு சேலும் நம்ம பண்ணதில்லை.
பண்ணினாலும் அந்த நம்ம காசு கொடுத்து வாங்கின அளவு இந்த ப்ராஃபிட் வருமானு கேட்டால் நமக்கு வராது. அது என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு சேனலும் அவங்களுக்கு வியூஸ் கிடைக்கிறதுக்கு வேண்டி எங்கே சும்மா அடிச்சு விடுவது கிடைக்குமா இருக்கும். நான் என்ன சொல்லேன்னா, அந்த நம்ம செம்மறி ஆடு வளர்த்தி நமக்கு பழக்கம் இல்லை. சில வேளை அதுக்கு மூணு கிலோ நாலு கிலோ வெயிட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் வெள்ளை ஆடும் மற்றுள்ள ஆடுகளும் அந்த அளவு மூணு கிலோ நாலு கிலோ வெயிட்டு ஒரு மாதம் கூடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அனுபவத்தில் நம்ம சொல்லு. இது என்னென்னு சொன்னால் இப்படி சேனல்களை பார்ப்பேன், பார்த்துட்டு இங்கே வந்து கடன் வாங்கி அப்படி இப்படி ஆடு வாங்கி வளர்த்தணும். ஆனால் கண்டிப்பாக நிறைய ஃபார்முகள் அடக்கியதுக்கு காரணமே இதுதான். நமக்கு லாபம், ஆடு வளர்த்துனா லாபம் என்னன்னு சொன்னால் வீட்டில் அந்த வேலைக்கு போகாத இருக்கிற பெண்கள் இருந்தால் ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு ஆடு வாங்கி வளர்த்துனா சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஒரு சைடு இன்கம் மாதிரி இது கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி நம்ம பெரிய பெரிய அளவில் பண்ணுறவங்களுக்கு லாபமாக இருக்குல்ல, இது லட்சக்கணக்கில் பெரிய அளவில் அந்த அளவில் பண்ணுறவங்களுக்கு லாபமாக இருக்கும். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் சின்ன ஃபார்மெல்லாம் வச்சு பண்ணதவங்களுக்கு அந்த அளவு லாபம்னா கண்டிப்பாக இல்லை. அவன் பாசிட்டிவ் தான் பேசணும். நான் என்ன சொன்னால் நான் நடைமுறையில் இருக்க உண்மையை மட்டும் சொல்லுவேன். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ஏமாறக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுது. நம்ம பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட நாலு மாதத்தில் நம்ம நாலு மாத குட்டிகளை கொண்டு வந்தோம். அந்த பார்பரி, ஹைதராபாத் இதெல்லாமே இன்றைக்கி பார்த்தாலும் அதில் கொஞ்சம் தான் மாற்றமாக இருக்குது தவிர பெரிய அளவில் அது வெயிட்டு போட்டு தானே கேட்டால் இல்லை. நம்ம வெயிட் பண்ணுவோம், சில அளவு ஒரு வருஷம் ஒன்றரை வயசு தான் வெயிட் பண்ண தான் செய்யணும். அதுக்கு கரெக்டு அதுக்கு அனுபவம் தெரியணும்னா. இது வரைக்கும் ஒரு வருஷம் வளர்த்துனதுனால நான் என்ன சொல்லேன்னா அந்த அளவு நமக்கு அதில் ப்ராஃபிட் உண்டான்னு கேட்டால் இல்லை. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். அப்புறம் நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஃபீமேல்கள் அதெல்லாம் செப்பரேட்டாக விட்டுருக்கேன். இந்த பார்பரி ஃபீமேல் நமக்கு ரெண்டு இருக்குது. அது அந்த ரெட் அண்ட் ஒயிட் அந்த ரெண்டு தான் நம்மகிட்ட இருக்குது. அது மெயில் வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட். அவன் வந்துட்டு ரொம்ப அழகாக இருப்பான். அவனுக்கு பேர் முத்து. அவனை ஒருத்தனை மட்டும்தான் நம்ம கட்டி வச்சுருக்கிறது. வேறு எல்லா மெயிலு ஃபீமேல் எல்லாமே கட்டி வைக்க மாட்டோம், சும்மா ஃப்ரீயாக தான் விட்டுருப்போம். அவன் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவன். அவனை கட்டி வைக்காமல் இருந்தோன்னா சும்மா அந்த மரத்தை அடிக்கிறது, ஃபென்ஸ் எல்லாம் முட்டி தள்ளுறது. நமக்கும் கொஞ்சம் கவனமாக பக்கத்தில் போகிறோன்னா பிரச்சனை தான். அதனால் அவனை நம்ம அவனை மட்டும் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் கட்டி வச்சுருப்போம். அது அந்த பார்பரி மெயிலு.
சாப்பிடுறது வெளியே உள்ள கூட்டுக்குள்ளே கட்டியிருப்போம். நைட்டு பகலை வெளியே கொண்டு கட்டுவோம். கட்டி சாப்பாடு கொடுக்குறது. பக்கத்துலேயும் மற்றுள்ள யாராவது வெளி ஆட்கள் வந்தோடனே ரொம்ப ரொம்ப அவன் இது அக்ரெசிவ் ஆயிடுவான். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அவனை தான் இதாக இருக்கேன். இவனை பேர் தான் முத்துன்னு வச்சுருக்கோம். எங்களுக்கு ஒரு டைம் பாஸ் வந்தேன். ஏதாவது டென்ஷனாக இருந்தாலும் அவன்கிட்ட வந்தால் போதும். அவனுக்கு அந்த ஆக்டிவிட்டீஸு, அவனை சேட்டை எல்லாம் பார்த்து நம்ம இந்த டென்ஷன் எல்லாம் காணாமல் போயிடும். இவனை பக்கத்துலேயும் நம்ம கவனமாக தான் போகணும். இல்லைன்னா இப்போ அவன் நல்ல என்ன சொல்லுது சண்டைக்கு தயாராக நிற்கிறான். அவன் சாப்பிட்டாச்சு, காலையில் சாப்பிட்டுட்டு சண்டைக்கு தயாராக நிற்கிறது. யாருமே பக்கத்தில் வரல இல்லை, அதனால் வெயிட் பண்ணி நிற்கிது. பக்கத்தில் வந்தானுன்னா உடனே முட்டிடுவேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வாரம் உள்ள அப்டேட்டு. இனி ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.